வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி வணக்கம் உங்க கையால வந்து சோபா வாங்கணுமா? யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ முழுசா பாருங்க. முழுசா பார்த்துட்டு பிடிசி பர்னிச்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து யாரோட கமெண்ட்ஸ்க்கு வந்து அதிக லைக் இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்க பிடிசி பர்னிச்சர் சார்பாக குட்டி வணக்கம் கையால வந்து சோபா வழங்கப்படும். அதுவும் வந்து 3 பேர் உட்காரக்கூடிய சோபா தான். பிடிசி பர்னிச்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
சவாலாவே சொல்றேன், இந்த 14,500 ரூபாய்க்கு மேல என்கிட்ட காஸ்ட்லியா டிவி ஸ்டாண்டே கிடையாது. ஆஃபர்னாலே பிடிசி தான். இது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, என்னைக்குமே வந்துட்டு இருக்கிற விஷயம் தான். இப்ப இதுலயே கார்னர் கேட்பாங்க கஸ்டமர்ஸ். 12,000 ரூபாய்க்கு கார்னர் கொடுக்குறேன்.
12,000 ரூபாய்க்கு கார்னரா?
இந்த சோவால pocket spring, super soft, high foam, high cloth எல்லாம் போட்டு இந்த சோபாவை வெறும் 18,000 ரூபாய்க்கு நான் கொடுக்க போறேன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நிறைய பேர் ஏமாத்துனாங்க, ரொம்ப ஏமாற்றங்கள், நிறைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. உண்மையை சொல்ல போனா நானா ஒரு ஆளா தான் இருந்து ஆரம்பிச்ச கடை, சின்னதா இருக்கும்போது ஆரம்பிச்ச கடை.
மேலும் மேலும் வளரணும். நீங்க அப்பப்பட்ட கஷ்டத்துக்கு தான் கடவுள் உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
கண்டிப்பாக. ஆமா, கண்டிப்பா.
உங்களை நீங்க வந்து ஒரு 60 பேத்துக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி கடவுள் கொண்டு வந்து வச்சிருக்காரு இல்லையா?
கண்டிப்பா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பிடிசி பர்னிச்சர் தான் வந்திருக்கேன். நானு, மாமா, பாப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. இப்ப பர்னிச்சர் கடைக்கு வந்திருக்கோம். உள்ள என்ன இருக்குன்றது பார்க்கலாமா? வாங்க.
பர்னிச்சர் பாக்குறது இருக்கட்டும், பாப்பா எங்க இருக்கு?
பாப்பா தானே, அதுக்கு ஒருத்தர் காவல் போட்டிருக்கேன்.
காவலுக்கு போட்டிருக்கியா?
ஆமா, வா காட்டுறேன்.
வா பாப்போம்.
இங்க பாரு மாமா, இந்த தம்பியை தான் கடையை பார்த்து சொல்லியிருக்கேன் பாப்பாவை.
எங்க அவர் தம்பியா?
ஆமா, குட்டி வணக்கம் போது அழகா வந்து சோபால வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
அவர் கடை ஓனரே அவர்தான்.
இவர் இந்த தம்பி தான் வந்து பாத்துட்டு இருக்காங்க. இவர் வேற யாரும் கிடையாது, இவர் தான் வந்து ஓனர், பிடிசி பர்னிச்சரோட ஓனர். இவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஷீலாக்கு ஒரு சோஃபா, ஒரு பெட்டு, சரியா? இன்னும் நிறைய பொருள்லாம் கேக்குது. நீங்க தான் தரமான பொருளை நியாயமான விலையில குடுக்குறீங்களா? எங்களுக்கும் அதே மாதிரி பார்த்து செஞ்சிருங்க.
பெஸ்டா பண்ணுவோம், பெர்ஃபெக்டா பண்ணுவோம். வாங்க ஒன்னொன்னா பண்ணுவோம்.
அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்க என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னென்ன ஆஃபர்லாம் இப்போ போயிட்டு இருக்கு, அதை பத்தி ஒரு டைம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
பிடிசினாலே ஆஃபர் தான், ஆஃபர்னாலே பிடிசி தான். இது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, என்னைக்குமே வந்துட்டு இருக்கிற விஷயம் தான். வாங்க அடிச்சு தூள் பண்ணுவோம். நல்லா கவனிங்க, ஆஃபருங்கிற பேர்ல வந்து குவாலிட்டி குறைக்கிற வேலை கிடையாது இது. ஆஃபருங்கிற பேர்ல எங்களோட லாபத்தை குறைக்கிற வேலை தான் இது. புரியுதா உங்களுக்கு?
ஓகே,
எனக்கு வந்து பெரிய கடைகள் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஏராளமான தொழிலாளிகள் வந்து இந்த சேல்ஸ்மேன்ஸ்லாம் கிடையாது. நாங்க ஒரு 3-4 பேர் தான் இந்த கடையில உட்கார்ந்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய லாபத்தை குறைச்சி மக்களுக்கு எவ்வளவு குவாலிட்டியா கொடுக்கலாங்கிற விஷயத்துல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 3 சீட்டு சோஃபா வந்து நான் ஹோல்சேல்ல கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா 3900 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? இது வந்து 10 பீஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான், ஒரு பீஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். இந்த மாதிரி 3+1+1 சாம்பிள் இருக்கு. எந்த கலர்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவேன். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 9900 கொடுத்துட்டு இருக்கேன்.
9,900 ரூபா 5 சீட்டர், அதாவது 3+1+1.
9,000 கொடுத்துட்டு இருக்கேன். 5 சீட்டர். ஆமா, இப்ப இதுலயே கார்னர் கேட்பாங்க கஸ்டமர்ஸ். 12,000 ரூபாய்க்கு கார்னர் கொடுக்குறேன்.
12,000 ரூபாய்க்கு கார்னரா?
தமிழ்நாட்டுல 11,900 ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, 10 பீஸ் எடுத்தாலும் சரி, கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணி நம்ம கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 11,900 ரூபாய்.
நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஆரம்ப விலை. இதுக்கு மேல வந்து லக்ஸரியான சோஃபாலாம் உங்ககிட்ட இருக்குது.
ஆமா ஆமா இருக்கு. இது வந்து கொஞ்சம் மீடியம் கான்செப்ட், சின்ன கடைகள் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கு கிராமத்துல இருக்கிற சின்ன சின்ன கடைகள் வந்து இந்த மாதிரி சாமான் தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனா சிட்டில இருக்கிற பெரிய கடைக்கும் நம்ம வந்து ஒரு லக்ஸரி கான்செப்ட்ல பண்ணி கொடுக்க போறோம்னா இந்த கான்செப்டா இது.
பேசிக் பிரைஸ்ல இருக்கிறத வந்து நீங்க ஆஃபர்ல கொடுக்குறீங்க.
ஆமா,
இதே வந்து லக்ஸரி சோஃபாவே நீங்க ஆஃபர்ல கொடுக்க முடியுமா?
லக்ஸரி சோஃபா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த பேசிக்லயே கொஞ்சம் லக்ஸரியா ரெடி பண்ண சோஃபா இது.
லக்ஸரியா.
லக்ஸரியா. ஏன்னா இந்த கிளாத்ல இருந்து அதுல யூஸ் பண்ற குஷன் உட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சேம் உட்டு தான். உட்டை பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் கேரண்டி கொடுத்துட்டு தான் இருக்கேன். உட்டுல எந்த மாற்றமும் வராது. ஓகேங்களா? ஆனா குஷன்ல வந்து இந்த இருக்குல்ல இந்த குஷன், இது உட்கார்ந்து பாருங்க நீங்க எப்படி இருக்கு,
ம். செம்மையா இருக்குது.
செமையா இருக்கு. கொஞ்சம் எந்திரிங்க ப்ரோ, நில்லுங்க ப்ரோ, நில்லு ப்ரோ.
நின்னா
இதுல நல்லா குதியா, இது பிடி ஒண்ணா ஒண்ணா நல்லா
பிடிசி பர்னிச்சர் சோஃபால குடிச்சு ஒண்ணாகாதோ?
அப்பா.
நல்லா குதி குதிச்சிங்களா? எவ்வளவு இங்க பாருங்க, எவ்வளவு அழகா அமுங்குது. கம்பா கடா ஜூம் பண்ணுவாமா, இங்க வாமா வாச்சலாம். ஜூம் பண்ணிட்டீங்களா? அப்படியே இறங்குங்க ப்ரோ, அப்படியே இறங்குங்க. ஒரு கட்டு இல்ல, ஒண்ணும் இல்ல, பாருங்க அப்படியே தான் இருக்கு.
அப்படியே திரும்ப பழைய நிலைக்கு வந்துருச்சு.
வந்துருச்சா? எவ்வளவு அழகா உள்ள இறங்கி எப்படி ஸ்டார்டிங்கோடைய ஸ்டேஜுக்கே வந்துருச்சு.
அது மாதிரி டஸ்ட் ஃப்ரீ தான் இது.
என்னதான் தூசி பட்டாலும் எடுத்துக்கலாம். இந்த கிளாத்துக்கு எத்தனை வருஷம்னாலும் கேரண்டி கொடுப்பேன். அது மாதிரி குஷன் மக்களே நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குஷன் சோஃபா விட்டுட்டு உட்டன் சோஃபாக்கு எதுக்காக போறாங்கன்னா இந்த சோஃபா குழி விழுந்துரும் நினைப்பாங்க.
சரி, இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்களே, நிறைய பேர் மக்கள் என்ன தெரியுமா கேக்குறாங்க, பொருள் தரமா இருக்குமா
ஆமா, இதோ தரத்தை தான் காமிச்சாச்சு. தரம் தரம் நிரந்தரம்.
அப்படி சொல்லிட்டீங்களோ?
ஓகேவா? அதுதான் நம்மளோட தாரக மந்திரம். ரேட்டு கேட்கல நீங்க.
இதோட ரேட் என்ன?
இது ரேட்டு பாத்தீங்கன்னா நான் கொடுக்குற ரேட் ஹோல்சேல் ரேட் ஒரு 16,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
16,000.
பரவாயில்லையே.
ஆமா, அதுல இருந்து ஒரு 5 ரூபா அந்த அந்த குஷனுக்கும் அந்த கிளாத்துக்கும் உள்ள ரேட்டு தான். நீங்க அதை எடுத்தாலும் எனக்கு கிடைக்கிற 500 ரூபாய் 1000 ரூபாய் தான். இது எடுத்தாலும் கூட 500 ரூபாய் 1000 தான். ஆனா அதை விட லைஃப் குவாலிட்டியா லைஃப் நல்லா இருக்கும். ரெக்லைனர் சோஃபா, கம்போர்ட் சோஃபாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர ரேட்டை போட்டு வெளியே வித்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த பிம்பத்தை உடைச்சதே பிடிசி தான் தமிழ்நாட்டுல. நான் தைரியமா சொல்லுவேன். ஏன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரெக்லைனர் சோஃபாலாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20 ரூபா 20 டைம்லயே பாத்தீங்கன்னா நான் வெறும் 11,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த சோஃபாஸ் இதெல்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெக்லைனர் சோஃபா. இதெல்லாம் பிடிசில பாத்தீங்கன்னா பேசிக் மாடல் 11,500 ப்ரோ, சரிங்களா? இந்த மாடல் பாத்தீங்கன்னா 13,500. ஆனுவல் ரெக்லைனர் சோஃபால வந்து இதுதான் இருக்கிற ஹையஸ்ட். நீங்க எவ்வளவு பெரிய வெளியே போயிட்டு எவ்வளவு பெரிய சோஃபா, எவ்வளவு பெரிய காஸ்ட்லியான சோஃபாயும் கொண்டு வாங்க, இந்த 13,500 ரூபாய்க்குள்ளே நான் பண்ணி தரேன்.
உங்க கடையில வித்தியாசம் வித்தியாசமான சோஃபாலாம் இருக்கு. வயசானவங்களுக்கு சோஃபா இருக்கா?
வயசான வாங்க, உங்களுக்கு தான் இருக்கு ரெடியா.
நான் வயசாகலையே, நான் வயசு பொண்ணு.
அப்பெல்லாம் சொல்லாதக்கா, வாக்கா வாக்கா வாக்கா.
இல்ல வயசானா யூஸ் ஆகுற மாதிரி சோஃபா கேக்குது.
கண்டிப்பா அக்காவுக்கு இல்ல சோஃபாவா செல்லக்குட்டி அக்கா உட்காருங்க இங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் ரெக்லைனர் சோஃபா. இதெல்லாம் வெளியே வந்து வாங்க ரேட்டு போட்டு விற்பாங்க. நம்ம பிடிசி ஸ்டார்டிங் ரேட்டே வெறும் 15,000 ரூபாய் தான். ஆமா, அதிகபட்ச ரேட்டு 17,500 ரூபாய் தான் ரெக்லைனர் சோஃபா.
15,000.
அது மோட்டர்ஸ் சோஃபா, அவ்வளவுதான், ஃபுல்
என்ன அப்படியே பிளாட் ஆகிட்டே இருக்குது.
ஆமா மாமா, நல்லா இருக்கு மாமா.
பிளாட்டு. இப்ப அக்கா வந்து கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்துச்சுல ப்ரோ, அவங்களுக்கு முதுகு வலி இருந்தாலும் சரி, வயசானவங்களுக்கு பாடி பெயின் இருந்தாலும் சரி, இந்த ஒரு சோஃபா வாங்கினா பெஸ்டா பண்ணலாம். அதுலயும் குறிப்பா சொல்றேன், இந்த சோஃபா வந்து இன்னும் வயசானவங்க உங்க அக்கா மாதிரி கொஞ்சம் வயசானவங்க யாரும் வந்தாங்கன்னா அடிஷனல் டிஸ்கவுண்டா ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் நான் குறைச்சி கூட தர ரெடியா இருக்கேன். ரொம்ப சிம்பிள், ஒரு விரல் இருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா இறங்கிடலாம். இந்த சோஃபா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தேவைப்படுற சோஃபா. எதனால சொல்றேன்னா, ஒரு வீட்டுல வந்து இந்த இருந்துச்சுன்னா போதும், சோஃபா தேவை கிடையாது, பெட்டு தேவை கிடையாது, கட்டிலும் தேவை கிடையாது.
அடியத்தி அப்படின்னா சோபா இது?
உட்காரு, நான் சொல்றேன் உட்காரு.
அப்ப 3 இன் 1
ஒரு 3ன்னு இல்ல 5ன்னு 1 உட்காரு பாருங்க, 5ன்னு 1 உட்காந்துட்டீங்களா?
5 இன் 1 உட்காந்தாச்சு.
ஓகே, லைட்டா நீ காலை மட்டும் தூக்குறேன்னு வச்சுக்கோயேன். இந்த ஒரு நிமிஷம் வரேன். அப்படி லைட்டா இந்த இருக்குல்ல மெதுவா. ஓகேவா? ஓகே.
அப்போ
இது பாத்தீங்கன்னா காலு மட்டும் நீட்டி நிதானமா உட்காந்துக்கலாம். சரியா?
ஆமா,
இது ரொம்ப நல்லா இருக்கே.
நல்லா இருக்கும். இப்போ நீங்க இருக்கீங்க, சில வீடுகளை பாத்தீங்கன்னா ஹால்லே பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. வேற வழியில சின்ன வீடு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த பெட்ரூம், அந்த ஹால்லே பெட்ரூம் ஆக்கி தூங்குறதுக்கு இந்த பொசிஷன் கரெக்டா இருக்கும்.
இதே பெட்டா மாத்திக்கலாமா?
இதே பெட்டா மாத்திக்கலாம், பெட்டரா இருக்கும்.
ஆஹா சாமி தூக்கு சாமி.
சரிங்களா? ஆமா, இந்த மாதிரி சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம மக்களுக்கு வீடு சின்னதா இருக்கிற வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா ப்ரோ, இந்த சோஃபால நமக்கு என்ன ஸ்பெஷல்னா, நீ உட்காரும்போது எவ்வளவு சாஃப்டா இருக்கு.
ஆமா,
அப்படியே பெரிய அந்த பெரிய பெரிய இதுல இருக்க மாதிரி சாஃப்ட்னஸ் நல்லா ஃபீல் ஆகுதா? கண்ணா இங்க வாமா, கரெக்டா இருந்தா உட்காரும் போது எப்படி உள்ள இறங்குதுன்னு காட்டு. ஃபோன் சும்மா காட்டுப்பா. ஓகேவா? ஆமா, எப்படி உள்ள இறங்குது பாத்தியா? இது அவ்வளவு சாஃப்டியா இருக்கும். இந்த சோஃபா நல்ல சாஃப்டா இருக்கும். இதுல வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங்கு, சூப்பர் சாஃப்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறேன். பேக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணிட்டு சூப்பர் சாஃப்ட் போறேன்னா ஆகும்னா உடம்புல வந்து ஹீட் வராது, ஒண்ணு பாடி பெயின் வராது. குறிப்பா இந்த சோஃபா குழியே விழாது.
இவ்வளவு தூரம் சொல்றீங்கல்ல, இந்த சோஃபால என்ன ஆஃபர் அதையும் சொல்லிருங்க.
ஆமா, இந்த ஆஃபர் பாருங்க மக்களே, தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாத ரேட்டு, ஹை குவாலிட்டியோட நான் பண்ற ரேட்டு 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சோஃபாவோட பெருமையெல்லாம் எடுத்து சொல்லிட்டீங்க.
ஆமா ப்ரோ, இந்த சோஃபா வாங்குனீங்கன்னா நான் இந்த மாதிரி 2 பில்லோ இருக்கா, 3 பில்லோ ஃப்ரீயா கொடுத்துருவேன்.
சோஃபாக்கு என்ன ஆஃபர் இருக்கு அதையும் சொல்லிருங்க. 3 பில்லோ
ஆமா, 3 பில்லோ ஃப்ரீயா கொடுத்துருவேன். அப்படி இந்த சோஃபால pocket spring, super soft, high foam, high cloth எல்லாம் போட்டு இந்த சோஃபாவை வெறும் 18,000 ரூபாய்க்கு நான் கொடுக்க போறேன்.
18,000 ரூபாயா?
வெறும் 18,000 கொடுக்க போறேன். யார் வேணாலும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் ஆர்டர் பண்ணுங்க. இவ்வாறு ரூபாய் சின்ன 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 வணக்கங்க தூங்கியாச்சு, பெரிய வணக்கங்க தூங்கியாச்சு.
டிவி யூனிட் தானே இது?
இது வந்து என் இருக்கையிலே ஹையஸ்ட், இருக்கையிலே ஹையஸ்ட் இதுதான்.
நீங்க இருக்கிறதுல ஹையஸ்ட் இல்ல, நான் பார்த்ததுலயே ஹையஸ்ட் இதுதான்.
ஆமா, இதான்.
இதை விட பெருசா இருக்குமா என்ன?
இதுக்கு மேல டிவியே வைக்க 65 இன்ச்சு டிவிக்கு மேல கூட இதை வைக்கலாம், தாராளமா வைக்கலாம்.
65 இன்ச் டிவி
இது ஒரு சைஸ் பாத்தீங்கன்னா 7க்கு 6.25 சைஸ் வரும்.
7க்கு 6.25.
6.25 சைஸ். இதுக்கு மேல வந்து டிவி ஸ்டாண்டே கிடையாது. இந்த டிவி ஸ்டாண்ட் என்ன எடுத்து கொடுக்க போறேன், நீங்களே ஒரு கெஸ்ட்ல சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன ரேட்டு? ஒரு 30,000.
30,000 24,000 வெளியே விற்பானுங்க. ஆனா இந்த பிடிசில பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு இதோட விலை பாத்தீங்கன்னா மக்களே 14,500 ரூபா மட்டும்தான்.
14,500 ரூபாயா?
வெறும் 14,500 மட்டும்தான். இதுக்கு பாருங்க, நான் ஒரு சவாலாவே சொல்றேன், இந்த 14,500 ரூபாய்க்கு மேல என் காஸ்ட்லியா டிவி ஸ்டாண்டே கிடையாது.
உங்களுக்கு இதே மாதிரி வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா உடனே கிளம்பி நம்ம பிடிசி பரிசுக்கு ஓடி வந்துருங்க. ஒரு முறை வந்து பாத்துட்டு போங்களேன், அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு தானா பிடிச்சு போயிடு, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவீங்க.
இல்ல ஒன்னொன்னு ஒவ்வொரு கலர் இருக்கு. இதெல்லாம் என்ன வெரைட்டி?
பிடிசில வந்து உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ அந்த மரத்தை ஒரிஜினலா போட்டு தருவோம்,
நீங்க சொல்ற மரத்தை அவங்க சொல்ற டிசைன்ல பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துரு. இப்ப உதாரணத்துக்கு இது பாருங்க, உனக்கு கோங்கு மரம் வேணுமா? இந்த கோங்கு மரம்.
கோங்கு,
ஆமா. உங்களுக்கு வந்து நாட்டு தேக்கு வேணுமா? இந்த நாட்டு தேக்கு.
நாட்டு தேக்கு,
உங்களுக்கு நிலம்பூர் தேக்கு வேணுமா? இந்த ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு.
நிலம்பூர் தேக்கு இது.
ஆமா. இல்ல எனக்கு வந்து இந்தோனேஷியா இம்போர்ட்டட் தேக்கு தான் வேணும்னா இந்த அதுவும் என்கிட்ட இருக்கு.
அவங்க கேக்குற மாதிரி கிங்கு குயின் என்ன வேணாலும்.
ஆமா, அந்த மரம் அந்த மரம் தருவேன். நான் இங்க பாரு, ஏகப்பட்ட மரம் தனித்தனியா கட்டில தான் வச்சிருக்கேன். ஆனா எதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பாலிச அப்பி அந்த மரத்துல மறைக்கவே மாட்டேன்.
சரி.
பாலிச அப்பி என்ன பண்ணுவாங்கன்னா சாதா மரத்தை தேக்கு மரம் சொல்லி தலையில கட்டி விட்டுருவானுங்க. ஆனா அந்த கதை பிடிசில ஆகாது.
அதான்
அதனாலதான் எல்லா மரத்தையுமே நான் லிமிடெட் பாலிஷ் போட்டு ஓப்பனா காமிக்கிறேன்.
உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டே இருப்பீங்க இல்லையா?
அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பேன். அந்த மரத்தை தான் கொடுத்துட்டு இருப்பேனே தவிர ஒரு சாதாரண மரத்தை ஒரு கூர்ண மரம் சொல்லி நான் விற்க மாட்டேன். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா மரக்கட்டில் வந்து 10,500 ரூபாயில இருந்தே குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
10,500 உட்டு தானா?
வெறும் 10,000 வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நான் பக்கா பியூர் விட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு சில பேர் வந்து டிவுக்கு தருவீங்களான்னு கேக்குறாங்களே.
கண்டிப்பா தருவேன். டியூக்கு வந்து வாங்க.
கண்டிப்பா இருக்குல்ல.
ஆமா, பஜாஜ்னா பஜாஜ் போட்டு தருவேன். அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கான்செப்ட்ல பண்ணி தருவோம்.
நிறைய பேர் வந்து நீங்க கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்க, எங்களுக்கு வந்து டிவில தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவும் உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்பி வாங்க, சந்தோஷமா வாங்கிட்டு பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஒரு முறை வந்து இந்த கடைக்கு வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு அப்புறம் பிடிச்சிச்சுன்னா எடுங்க, பிடிக்கலனாலும் வந்து பார்த்துட்டு அடுத்த முறை வந்து எடுத்துட்டு போங்க.
மக்களே நல்லா பாருங்க, பியூர் தேக்கு எவ்வளவு பெரிய ஆசாரி கூட்டுவாங்க. பக்காவா இருக்கிற பலகை. இதுல ரீப்பரோ குச்சியோ கிச்சியோ எதுவும் கிடையாது. தேக்கு மரம் வெளியே வந்து ரீப்பர் ரீப்பரா கொடுப்பாங்க. அதுவும் என்ன மாடல் இருக்கு. ஆனா இது வந்து பியூர் பலகை கட்டிலு. தேக்குனா தேக்கு, பியூர் தேக்கு.
சரி, இது பியூர் தேக்கு.
ஆமா,
பியூர் தேக்கு எப்படி உங்களால இவ்வளவு பிரைஸ் கம்மியா இவ்வளவு ஆஃபர்ல உங்களால கொடுக்க முடியுது?
சின்ன கான்செப்ட் ப்ரோ. நீங்க தேக்கு மரம் விற்கிற கடைகளுக்கு போங்க, கடை பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆமா,
புரியுதாங்களா? அந்த பிரம்மாண்டம் ஏத்தபடி காசு எங்க வைப்பாங்கன்னா அந்த இதுலதான் வைப்பானுங்க. நீங்க ஏன் கடைக்கு வாங்க, இன்னும் சீட்டு போட்ட கொட்டை தான். புரியுதா? சீட்டு போட்ட கொட்டை தான், சிம்பிளா இருக்கும். என்னோட லாபத்தை நான் குறைக்கிறேன், மக்களுக்கு வந்து கம்மி ரேட்ல கொடுக்குறேன். மக்களே வரும்போது ஒரு ஆசாரியை கூட்டு வந்து கூட நீங்க செக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். நிறைய பேர் கேட்கிற கேள்வி ஒரே கேள்விதான், எப்படி உங்களுக்கு இவ்வளவு கம்மியா உங்களுக்கு கொடுக்க முடியுது
குவாலிட்டியில ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்றீங்களா?
பண்ண கேட்பாங்க. நான் குவாலிட்டியில எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்.
இதான் கேக்குற கேள்வி.
நான் என்னுடைய லாபத்துல தான் காம்ப்ரமைஸ் பண்ணுவேன். ப்ரோ உடலை பாத்தீங்களா, இது வந்து ஒரு நான் குஷன் சோஃபா. இந்த சோஃபால குஷனே தேவைப்படாது. எதனால அப்படின்னா இதுல உட்காரும் போது பேக் நல்லா பெண்டு கொடுக்கும், முதுகு அக்கா உட்காருங்கக்கா, உட்காரும் போது முதுகுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கும் ஃபர்ஸ்ட்.
ம்
ரெண்டாவது ஆமா சப்போர்ட் கொடுக்கும். ரெண்டாவது வந்து ஹீட்டே இருக்காது இதுல. ஸோ இந்த பாடி பெயினுக்கும் ஹீட்லெஸ்ஸுக்கும் இந்த சோஃபா ரொம்ப நல்லா இருக்கும். இது தேக்கு மரத்துல பண்ணது, ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா இருக்கிற மரங்கள் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் நம்ம குஷன் போட்டு யூஸ் பண்ணலாம், குஷன் இல்லாமல் போட்டு யூஸ் பண்ணலாம்,
குஷன் இல்லாமலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சோஃபாலாம் வெளியே வந்து ரேட்டு வந்து 20 ரூபாய்க்கு மேலதான் வித்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பிடிசில எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
20 ரூபானா ஒரு 3000 ஆஃபர் வச்சு 17,000 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
வெறும் 12,500 ரூபாய்க்கு மக்களே, 12,500 ரூபாய்க்கு இந்த மரத்துக்கு லைஃப் டைம் கேரண்டியோட நான் தரேன்.
12,500?
12,000 நான் தரேன்.
பரவாயில்லையே ப்ரோ. 3+1+1ல வந்து நீங்க பேசிக் பிரைஸ்ல இருக்க சோஃபாலாம் காட்டுனீங்க.
ஆமா ப்ரோ, இந்த சைடு ஃபுல்லா பாருங்க.
லக்ஸரியான சோஃபா இத மாதிரி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப ஹைப்ல கோயம்புத்தூர் அப்புறம் வந்து சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியா வச்சு வித்துட்டு இருக்கிற தேக்கு மர சோஃபாக்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் உண்டு. நீங்க நிறைய வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. மக்கள் வந்து நிறைய சோஃபா பாக்குறவங்க நிறைய வீடியோல பார்த்திருப்பாங்க. இந்த மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா யாருமே தர முடியாத ரேட்டு. அதாவது இதெல்லாம் ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா 35 ரூபா மேல சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி மாடல் எல்லாமே என்ன 25,000 ரூபாய் பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அதிகபட்ச தேக்கு மர சோஃபாவோட ரேட்டே பாத்தீங்கன்னா வெறும் 36,000 ரூபாய் தான். அதுக்கு மேல தேக்கு மர சோஃபாவே கிடையாது.
தேக்கு மர சோஃபால வந்து லக்ஸரி இது பெட்.
ஆனா எவ்வளவு பெரிய லக்ஸரி கொண்டு வந்தாலும் 36,000 ரூபாய்க்கு நான் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவேன், செஞ்சே தாரேன். அதுக்கு மேல சோஃபாவே கிடையாது. ஆனா வெளியே வந்து 70 ரூபா 80 ரூபான்னு போட்டு அடிச்சு வேத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்க கொண்டு வாங்க, நான் 36 ரூபாய்க்கு பண்ணி சூப்பரா செஞ்சு தரேன் உங்க எல்லாருக்கும்.
இல்ல எங்கிட்டயும் நிறைய பேர் கேள்வி தான் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க வீடியோஸ் போடுறீங்களாக்கா, அதுல தரமான பொருள் குடுக்குறாங்களா, தரமா இருக்கான்னு கேக்குறாங்களே, அதை பத்தி என்ன நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, அதாவது ரேட்டு குறையுதுன்னு சொல்லிட்டு இங்க தரம் குறையாது, என்னோட லாபம் தான் குறையும். நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா என்னோட லாபம் தான் குறையும். எனக்கு சின்ன கமிட்மெண்ட் தான். சண்டே மக்கள் நிறைய வருவாங்க, மற்ற காலம் சண்டே ஓனர் பார்க்க முடியாது. ஆனா ஏன் பிடிசில வந்து நம்ம பிடிசில வந்து சண்டே என்னை எப்போனாலும் பார்க்கலாம். ஏன்னா சண்டே வந்து என் லேபர் எல்லாருக்கும் லீவ் கொடுத்துருவேன். நான் ஒருத்தன் தான் கடையில இருப்பேன். நீங்க எல்லா சண்டேயும் மக்கள் வாங்க, நான் ஒரு நாள் மட்டும் தான் இங்க இருப்பேன். சனிக்கிழமை வந்து ஃபேமிலியை கூட்டி வெளியே போயிருவேன். ஏன்னா குழந்தைங்க லீவ் இருக்கும் இல்லையா, அப்ப ஃபேமிலி கூட்டி வெளியே போயிருவேன். சண்டே என் லேபர் என் ஒர்க்கர் எல்லாருக்கும் லீவ் கொடுத்துருவேன். நான் ஒரே ஆளா உட்காந்து இங்க பிசினஸ் பண்ணிட்டு இருப்பேன். எல்லா சண்டேயும் வந்து நீங்க இந்த பிரான்ச்ல வந்து பார்க்கலாம். இங்க தான் உட்காந்துட்டு இருப்பேன். நீங்க கண்டிப்பா வரலாம்.
எனக்கு ஒரு டவுட் சொல்லுவீங்களா? சரி, இந்த சின்ன வயசுல வந்து இவ்வளவு தூரம் நீங்க வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சொல்லுங்க.
சோபா கட்டில் மெத்த எல்லாமே இருக்குல்ல, இதை பத்தி அழகா நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசிருக்கீங்க. இது வந்து தாத்தா முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பண்ண பிசினஸா இல்ல எப்படி அவங்க கத்து கொடுத்தாங்களா, இதை பத்தி என்ன சொல்லுங்கன்றேன்.
ஆமா ஆமா. ஆமா. எங்க அப்பா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பர்னிச்சர்ல வந்து பெரிய ஜாம்பவான். அப்பெல்லாம் பீலா விட மாட்டேன். எனக்கு அப்பா இது பிசினஸ் கிடையாது, அவெல்லாம் கவர்மெண்ட் வேலை பாக்குறவரு. எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது உண்மையை சொல்ல போனா.
பேர் இருக்காங்க, எல்லாமே நல்ல நல்ல பசங்க தான். நான் வந்து கிட்டத்தட்ட 3 நாள் வந்திருக்கேன். பாப்பாக்கு வந்து சோபா இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். உடனே கம்மி பண்ணி தரக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தங்கமான மனுஷன். அதான் கடவுள் சொல்லுவாரு, என்னைக்குமே வந்து கஷ்டப்பட்டவங்க வந்து கடவுள் கண்டிப்பா வந்து உயர்த்தி ஒரு நாள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து கடவுள் வந்து உயர்த்தி வச்சிருக்காரு. நீங்க மேல் மேலும் வளரணும்.
குறிப்பா சொல்லிதான் ஆகணும். எதனாலனா எனக்கு வந்து என் தொழில்
இல்ல ஏமாத்துறேன்னு சொன்னாங்களா, அதாவது எங்களுக்கும் ஏமாத்தி வழி இருக்கா, அதனாலதான்.
இல்ல உண்மையை சொல்றேன். ஆமா கண்டிப்பா கண்டிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆமா, அதாவது சொந்தங்கள் சொந்தங்களும் அப்புறம் வந்து நம்ம நம்புறவங்களும் தவிர நம்மளுக்கு என்னுடைய என் நட்பு வட்டாரங்கள் சொல்லுவாங்களே, எல்லாம் சின்ன சின்ன அண்ணா அண்ணன்னு சொல்ற பசங்க தான்.
ஆமா ஆமா
எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க.
ஆமா,
அவனுங்களுக்காக நானும் என்ன வேணாலும் பண்ணுவேன். இதோ மணி என்ன ஆகுது ப்ரோ? 2 மணியா? நைட் 2 மணி ஆனாலும் எனக்காக உட்காந்துக்கிட்டு எவ்வளவு பண்றாங்க.
டைம் காட்டுங்க.
ஆமா, ரெண்டு வாட்ச் இல்லையா போடல கொண்டாடு.
ஆமா,
ஆமா ஆமா, மணி பாத்தீங்கன்னா நைட்டு வந்து 1:58, 2 மணி ஆகுது. இப்ப கூட பசங்க எனக்காக உட்காந்து எதுக்குன்னா அந்த இதுக்காக.
எல்லாருமே அங்க தங்கமான பசங்க தான், எல்லாருமே அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஐயா படுத்து காட்டுறேன் நாங்க.
நாங்க வந்தா கூட எங்களை வந்து அன்பா வந்து பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டாங்க. என்ன வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு அன்பை நேசிக்கக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க. அன்பு கட்டுறதுக்கு நிறைய இவங்க கூட இருக்காங்க. சோ அதுவே எங்களுக்கு நன்றி. மறக்காம வந்து திருநெல்வேலி மக்களை இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்பி வாங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. பொருள் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடை இங்க இருக்கும்போது நீங்க வேற எங்க போறீங்க? திருநெல்வேலி மக்களை நீங்க சப்போர்ட் பண்ணா வேற யாரும் சப்போர்ட் பண்ணுவா? என்னுடைய சப்போர்ட் எல்லாமே நாங்க இருக்கு. நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என்னுடைய சப்போர்ட் எப்பயுமே வந்து பிடிசி பரிசுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வீடியோஸ் நீங்க பாத்துட்டு வந்து இந்த கடையில வந்து ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய பேர் சொன்னீங்கன்னா கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
எப்பவுமே கம்மி. அக்காவுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், வாங்குற எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்க்காத ஆஃபர்லாம் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா வாங்க.
மாமா என்ன மாமா எல்லாம் எடுத்துட்டோமா?
நான் சொல்ல மாட்டேன், செய்வேன்.
போவோமா?
எடுத்துடலாம்.
சரி, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. ஆஃபர் ஆஃபர் எங்கன்னா நம்ம பிடிசி பரிசுல மட்டும் தான் ஆஃபர் கொடுத்துட்டு இருப்பாங்க.